ஸோ இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு தேவ செய்தியை உங்களோடு சொல்லி உங்கள் எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறதற்கு நான் ஆசைப்படுகிறேன். இன்றைக்கி the love அப்படின்னா நேசம், அதை குறித்து இன்றைக்கி பேசும்படியாக ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே ஆண்டவர் ஒரு வார்த்தையை கொடுத்தார். இந்த அன்புக்கு அடிமைன்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு வார்த்தை கடந்து வரப்போகிறது. எதுக்கு அடிமை? ஸோ நான் அன்பிற்கு அடிமை, நான் பாசத்துக்கு ரொம்ப அடிமை அப்படின்னு சொல்கிற எல்லாருக்குமே வேதத்தை திறந்து வாசிக்கலாம். உன்னத பாட்டின் புஸ்தகம் 8வது அதிகாரத்தினுடைய 6வது வசனத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிக்க போகிறோம். உன்னத பாட்டு 8வது அதிகாரத்தினுடைய 6வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து, நீர் என்னை உமது இருதயத்தின் மேல் முத்திரையை போலவும் உமது புயத்தின் மேல் முத்திரையை போலவும் வைத்து கொள்ளும். நேசம் மரணத்தை போல் வலியது, நேச வைராக்கியம் பாதாளத்தை போல் கொடிதாயிருக்கிறது. அதன் தழல் அக்கினி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமாய் இருக்கிறது. இன்னொரு விசை கூட அந்த பின்பகுதியை வாசிக்கிறோம். நேசம் மரணத்தை போல் வலியது, நேச வைராக்கியம் பாதாளத்தை போல் கொடிதாயிருக்கிறது. அதன் தழல் அக்கினி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே வேதம் சொல்லுகிறது, நேசம் மரணத்தை போல் வலியது. நேசம் மரணத்தை போல் வலியது அப்படின்னா ஒரு அன்பு, ஒரு பாசம், நம்ம மற்றவர்கள் மேல் எதிர்பார்க்கிற இந்த அன்பிற்கு ஒரு பெரிய வலிமை இருக்கிறதாக வேதம் சொல்லுகிறது. என்ன வலிமை இருக்காமா? மரணத்திற்கு எவ்வளவு வலிமை இருக்கிறதோ அதை விட அதிகமான வலிமை நம்ம மற்றவர்கள் மேல் காண்பிக்கிற அன்பிற்கும் மற்றவர்கள் நம்மேல் காண்பிக்கிற அன்பிற்கும் அவ்வளவு வலிமை இருக்கிறது. இந்த உலகத்திலே நடக்கிற நிறைய கொலைகள், இந்த உலகத்துல நடக்கிற நிறைய அசுத்தங்கள், இந்த உலகத்திலே நடக்கிற நிறைய தற்கொலைகள் எதை பேஸ் பண்ணி நடக்குது அப்படின்னு சொன்னா, இந்த பாசத்தை பேஸ் பண்ணி, இந்த அன்பை பேஸ் பண்ணி. அப்படின்னா இந்த அன்பை சரியான விதத்திலே கையாள தெரியாதவர்கள், இந்த அன்பை சரியான விதத்திலே செய்ய தெரியாதவர்களால இந்த உலகத்திலே மிகப்பெரிய தீமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு தேவனுடைய பிள்ளை எதை ரொம்ப அழகா கையாள தெரியணும் அப்படின்னு சொன்னா, இந்த பாசத்தை சரியாய் கையாளுவதற்கு நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஞானம் ரொம்ப அவசியமானது. இன்றைக்கு இருக்கிற உலகத்துல பொதுவாக நம்ம ஸ்கூல்ல படிச்சு கொண்டிருக்கும் போது கூட யாராவது ஒருத்தர் ரூடா நம்மிடத்துல பேசினாங்க அப்படின்னு சொன்னா நம்ம நிறைய பேர் அதை செய்ய மாட்டோம். அதெல்லாம் செய்ய முடியாது, என்ன நீ சொன்ன உடனே நான் செஞ்சிடணுமா, இதெல்லாம் செய்யலாம் முடியாது, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு நம்ம போவோம். ஆனா அதே நேரத்தில் நம்ம அந்த இடத்துல என்ன எதிர்பார்ப்போம் அப்படின்னு சொன்னா, இதையே ஒரு பாசமா சொல்லியிருக்க வேண்டியதானே, இதே ஒரு அன்பா சொல்லியிருக்க வேண்டியதானே. அன்பா சொன்னா நான் கேட்க மாட்டேன்னா, பாசமா சொன்னா நான் கேட்க மாட்டேன்னா, அதிகாரத்துல எல்லாம் சொல்லி எல்லாம் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது, என்ன அன்பா சொன்னாங்க அப்படின்னு சொன்னா நான் என்ன வேணாலும் நான் செஞ்சிருவேன் அப்படின்னு நம்ம இளம் வயதிலிருந்து அப்படி சொல்லுவது நம்ம நிறைய பேருக்கு வழக்கம். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த செய்தியின் மூலமாக ஆண்டவருடைய பிள்ளைகள் கர்த்தரிடத்துல என்ன கேட்கணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபையை தாருங்க, நான் மற்றவர்களை நேசிக்கிறதா இருந்தாலும் என்னை மற்றவர்கள் நேசிக்கிறதா இருந்தாலும் இந்த லவ், இந்த அன்பை சரியான விதத்துல நான் கையாளுவதற்கு எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரேன்னு கேட்கணும். வேதத்துல ரெபெக்காள் ஒரு நல்ல வாழ்க்கை அவர்களுக்கு இருந்தது. இவங்க ஆரம்பத்துல இவருடைய கல்யாணம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப நல்லா நடந்துச்சு. எந்த கல்யாண வீட்லையும் இந்த ரெபெக்காளுடைய சாப்டரை வாசிக்காத திருமண ஆராதனைகள் ரொம்ப குறைவு. இந்த எந்த திருமணமானாலும் இந்த ரெபெக்காள் இவங்க ரெண்டு பேருடைய வார்த்தையை சொல்லி ஜெபிக்காத ஊழியக்காரர்கள் ரொம்ப குறைவு. அவங்க கல்யாணம் ஆண்டவருடைய சித்தத்தின் படி நடந்தது. அவங்க திருமணத்தினால் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டார்கள். அவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல கணவன் மனைவியினுடைய எடுத்துக்காட்டா இருந்தார்கள். அவர்கள் ரெண்டு பேருக்கும் பிள்ளை பிறந்தது. அந்த பிள்ளை பேருக்காக ஈசாக்கு ஜெபம் பண்ணினான். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கப்பிள்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு நல்ல திருமணமான தம்பதிகளுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா இருந்தார்கள். ஆனா வளர்ந்ததற்கு பிற்பாடு பிள்ளைன்னு ஒண்ணு பிறந்ததற்கு பிற்பாடு ஏசா யாக்கோபு அப்படி ரெண்டு பேர் ட்வின்ஸ் அவங்களுக்கு பிறந்தாங்க. பிறந்த உடனே வேதம் சொல்லுது, அப்பாவுக்கு மூத்த மகன் மேலையும் அம்மாவுக்கு இளைய பிள்ளையின் மேலையும் ரெண்டு பேரும் தங்களுடைய அன்பை பிரிச்சுக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருடைய அன்பும் மாறி இப்ப பிள்ளைகள் மேல அந்த அன்பு போனது நிமித்தமா வேதம் சொல்லுது, அதற்கு பிறகு அந்த குடும்பத்துல நடந்த சண்டைகள், மன வருத்தங்கள், அதுல இருக்கிற ஏமாற்றங்கள் நிறைய அவங்க குடும்பத்துல வந்துச்சு. இவ்வளோ நல்லா இருந்த குடும்பம் ஏன் பிரிஞ்சிருச்சு? இவ்வளோ நல்லா இருந்த குடும்பம் பிள்ளைகள் ஒரு வழியில போறதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அந்த அன்பை சரியாய் கையாள தெரியாததுனால அந்த குடும்பம் ஒன்றுமில்லாமல் சூழ்நிலைக்கு போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஊழியத்துல பாத்தீங்கன்னா எத்தனையோ குடும்பத்துல பிள்ளைகள் மேல அப்பா வச்ச அன்பு, எத்தனையோ குடும்பத்தின் மேல பையன் மேல அம்மா வச்ச அன்பு, இப்படி பிள்ளைகள் மேல வச்சிருக்கிற அன்பை ஒரு லிமிட்டுக்கு மேல பிள்ளைகள் மேல வச்சிருக்கிற அன்பை சரியான விதத்துல அதை செலுத்தாம வித்தியாசமாய் தங்களுடைய அன்பை ரொம்ப வித்தியாசமாய் செயல்படுத்தி தன்னுடைய பிள்ளைகளுடைய பிரிவிற்கே நிறைய அம்மா அப்பா காரணமா மாறி இருக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி நின்னது பணம் இல்லை, அவங்க முன்னாடி நின்னது சொத்து கிடையாது, அவங்க முன்னாடி நின்னது அழகு கிடையாது, அவங்க முன்னாடி நின்னது என்ன அப்படின்னா பாசம்ன்ற ஒண்ணு, அன்புன்ற ஒண்ணு. பிள்ளைய பிரிச்சிருச்சு, பையனை பிரிச்சிருச்சு, குடும்பத்தை பிரிச்சிருச்சு. அப்போ அந்த பாசத்தை சரியா கையாள தெரியாததுனால அவ்வளவு லட்சங்கள் போட்டு திருமணம் நடத்தின, அவ்வளவு ஆசீர்வாதத்தோட திருமணம் நடத்தின அத்தனை குடும்பங்களும் இடிஞ்சு கிடக்கிறத நம்ம நிறைய பேர் பார்த்துட்டே இருக்கிறோம். அதனால ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைகளும், வாலிப தம்பியா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், நீ வேற எதுலையுமே உன்னை சத்துரு நிறைய நேரத்துல கொண்டு போக மாட்டான், நீ எதுலையுமே அவ்வளோ சீக்கிரமா விழமாட்ட. ஆனா இந்த பாசோன்ற ஒன்றை நீ சரியா கையாளலைன்னா நீங்க நல்லா படிச்சு பிரயோஜனம் இல்லை, உங்களுக்கு எதிர்காலத்தை குறிச்ச தரிசனம் இருந்து பிரயோஜனம் இல்லை, ஆண்டவர் உங்க மேல அபிஷேகத்தை வச்சு பிரயோஜனம் இல்லை. அன்பை சரியாய் கையாள தெரியாதவர்கள் எவ்வளவு ஆசீர்வாதம் வந்தாலும் அவர்களால் நிச்சயமாய் சமாதானமாய் வாழவே முடியாது. அதனால இன்றைக்கு இந்த 7வது நாள் இந்த ஜெபத்துல, இன்றைக்கு இந்த ஆராதனையில நம்ம எல்லாருமே ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டியது ஒன்று என்னன்னா, தகப்பனே, எனக்கு இருக்கிற பாசமா இருந்தாலும், என்னை என்மேல் காண்பிக்கிற பாசமா இருந்தாலும் அதை சரியாய் கையாளுவதற்கு கர்த்தர் எனக்கு பலன் தருகிறவராய் இருக்கிறார். நம்முடைய கரங்களை வானத்துக்கு நேராய் உயர்த்தி சத்தமா ஒரு ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, ஆண்டவரே, அன்பை சரியாய் கையாளுவதற்கு, நேசத்தை சரியாய் கையாளுவதற்கு சொல்லுங்க, சத்தத்தை உயர்த்தி, தகப்பனே, எந்த அன்பு உண்மையான அன்பு, எந்த அன்பு பொய்யான அன்பு, இப்படிப்பட்ட அன்பை வேறு பிரித்து பார்க்கக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தருவீராக ராஜா. ஆண்டவரே, இந்த மந்தையில இருக்கிற ஒருத்தர் கூட ஆண்டவரே தேவையில்லாத அன்பு என்கிற ஒன்றிலே விழுந்து நொறுக்கப்பட்டு வாழ்க்கையை இழக்காதபடிக்கு கர்த்தர் அந்த ஞானத்தை இந்த பிரசங்கம் நடந்து கொண்டிருக்கும் போதே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் தரப்போகிறதற்காக ஸ்தோத்திரம். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகள் அன்பா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்றாரு. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, நம்முடைய தேவன் அன்பாகவே இருக்கிறார். மற்றவங்க மேல நமக்கு பாசம் இருக்கணும், மற்றவங்க மேல நமக்கு கரிசனை இருக்கணும், மற்றவங்க மேல நமக்கு அக்கறை இருக்கணும், மற்றவர்களுக்காக அழணும், ஜெபிக்கணும். இது எல்லாமே யாருடைய குணம் என்று சொன்னால் இது ஆண்டவருடைய குணம், இது ஏசப்பாவினுடைய குணம். ஆனா அதே நேரத்துல மற்றவர்கள் மேல் நம்ம காண்பிக்கிற அன்பும் பாசமும் ஒரு வித்தியாசமான கோணத்துல போகுமானால், அதை பிரிக்க முடியாத அளவிற்கு போகுமானால், அதிலிருந்து கர்த்தருடைய நாமம் தூசிக்கப்படுமானால், எந்த அன்பு நல்ல அன்போ அந்த அன்பே உங்களுக்கு தீய அன்பாய் மாறிவிடும். இன்றைக்கு ஒரு 3 காரியத்தை வேதத்திலிருந்து உங்களோடு சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க போறேன். நீங்க ரொம்ப கவனமா கவனிக்கணும். நீங்க இந்த 3 காரியத்திற்காக ஒவ்வொருத்தரும் ஜெபிக்கணும். அப்படின்னா தவறான ஒரு அன்பின் நிமித்தமாய், இல்லைன்னா ஒரு அன்பை ஒரு தேவனுடைய பிள்ளை சரியா நீங்க கையாளல்ல அப்படின்னு சொன்னா அந்த அன்பின் நிமித்தமாய் உங்களுக்கு வரப்போகிற 3 விதமான ஆபத்துகளை குறித்து நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். வாசிக்கலாம். முதலாவதாக ஒரு வசனத்தை வாசிக்கலாமே, எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் ஆதியாகமத்திலே 29ஆம் அதிகாரத்தினுடைய 30வது வசனத்தை வாசிக்கலாமா? 29ஆம் அதிகாரம் ஆதியாகமம் 30வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். யாக்கோபு ராகேலையும் சேர்ந்தான், லேயாளை பார்க்கிலும் ராகேலை அவன் அதிகமாய் நேசித்து பின்னும் 7 வருஷம் அவனிடத்தில் சேவித்தான். அடுத்த வசனம், லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். ராகேலோ மலடியாயிருந்தாள். ஆண்டவருடைய பிள்ளைகளை இந்த இடத்துல ரொம்ப கவனமாய் கவனித்துக் கொள்ளுங்கள். யாக்கோபு என்கிற இந்த ஈசாக்குனுடைய பிள்ளை, அப்போ இந்த தகப்பனும் தாய்க்கும் ஏற்பட்ட ஒரு சின்ன வாக்குவாதத்தினால, ஒரு மன கசப்புனால, தன்னுடைய அண்ணனோடு இருக்கிற பிரச்சனையினால இப்ப யாக்கோபு தன்னுடைய வீட்டை விட்டு இப்ப மாமனாருடைய வீட்டுல வர்றான். இந்த மாமனாருடைய வீட்டுல வரும்போது இத்தனை ஆண்டு மாமனாருடைய வீட்டுல இருக்கணும்னு நினைச்சு அவர் வரல. இல்லைன்னா இவ்வளவு மாசம்தான் இருப்பேன் அப்படின்னு வரல. ஜஸ்ட் போயிட்டு அவ்வளவுதான், தன்னுடைய சகோதரருடைய கோபத்தை கொஞ்சம் தனிய பண்ணிட்டு அதற்கு அப்புறம் மாமனாருடைய வீட்டுல இருந்து வரணும்னு தான் உள்ள என்ட்ராகிறார். ஆனா என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இந்த மாமனாருக்கு 2 பிள்ளைகள், அதுல ஒரு பிள்ளைகள் வேதம் சொல்லுகிறது ராகேல், இன்னொரு பிள்ளை வந்து லேயாள். ஆனா இந்த லேயாளை பார்க்கலும் ராகேல் மேல அப்படின்னா சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு 2 பொண்ணு இருக்கு. அதுல இந்த மூத்த பொண்ணை தவிர சின்ன பொண்ணு மேல இந்த யாக்கோபுக்கு வந்து ஒரு நேசம் வருது, ஒரு அன்பு வருது. வேதம் சொல்லுகிறது லேயாளுடைய கண்கள் கூச்ச பார்வையாயிருந்தது. நீங்கள் 29ஆம் அதிகாரத்தினுடைய 17வது வசனத்தை வாசிக்கும் போது தெரியும். ஆதியாகமம் 29:17 லேயாளுடைய கண்கள் கூச்ச பார்வையாயிருந்தது, ராகேலோ ரூபவதியும் பார்வைக்கு அழகுள்ளவளுமாயிருந்தாள். அப்போ பொதுவா வந்து இந்த காதல், இந்த லவ் அப்படின்றது சில நேரத்துல எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா அட்ராக்ஷன்ல தான் ஆரம்பிக்குது. ஒரே வீட்டுல 2 புள்ள, மூத்த பிள்ளைய தான் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க, அதுதான் வழக்கம். ஆனா இந்த மனுஷனுக்கு யார் மேல பாசம் வருது அப்படின்னு சொன்னா அழகா இருக்கிற அந்த ராகேல் மேல இவனுக்கு ரொம்ப பாசம் வருது, ரொம்ப அன்பு வருது. உடனே அவங்க மாமனார் இடத்துல போய் கேட்கிறான், இந்த மாதிரி இந்த பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி தருவீங்களா? உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த லாபான் வந்து ஒரு மோசமான ஒரு கேரக்டர்.
இந்த லாபானுடைய கேரக்டர் வந்து வேதத்துல நம்ம தியானிச்சோம்னா ஐயோ ரொம்ப அசுத்தமான ஒரு வாழ்க்கை. தன்னுடைய பிள்ளைகளை வந்து வித்து கூட சம்பாதிக்கிறது கூட அஞ்சாத ஒரு மனுஷன் தான் இந்த மனுஷன். அப்படின்னா தன்னுடைய பிள்ளைகள் வந்து இப்போ வந்து தன்னுடைய பிள்ளையை அவன் நேசிக்கும் போது என்ன சொல்லியிருக்கணும்? ஃபர்ஸ்டே இல்லப்பா அப்படியெல்லாம் இல்லை, எங்களுக்கு அப்படி நடக்காது. இந்த யாக்கோபு வந்து தன்னுடைய மனைவிகளை வெளியே கூட்டிட்டு வரும்போது கூட அப்படிதான் சொல்றாரு. உங்க அப்பா எவ்வளவு வேலை பண்ணாரு தெரியுமா? உங்க ரெண்டு பேரையும் அப்படியே காமிச்சு உங்க ரெண்டு பேரையும் மேல நான் இருக்கிற அந்த பாசத்தை அவர் பாசிட்டிவா எடுத்துக்கிட்டு என்னுடைய வாழ்க்கையில எவ்வளோ தோல்விகள் அதனால பட்டுட்டேன். அப்போ இந்த லாபான் வந்து உடனே என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் பிள்ளை உனக்கு கல்யாணம் பண்ணி தரேன், 7 வருஷம் நீ எனக்கு வேலை செய் அப்படின்னு. அதற்கு பிறகு 7 வருஷம் முடிஞ்ச உடனே டைம் ஆச்சு இல்ல, இப்போ நீங்க எனக்கு கல்யாணம் பண்ணி தரலான்னு சொன்ன உடனே இன்றைக்கு இருக்கிறது போல் வழக்கம் அப்போ இல்லை. அப்போ வந்து தன்னுடைய மகளை வந்து ராத்திரி கல்யாணம் பண்ணி அவனுக்கு தெரியாமலே முக்காடு போட்டு கொண்டு போய் அவனுடைய ரூம்ல விட்டுட்டு அடுத்த நாள் காலையில யாக்கோபு பார்க்கிறார். அப்ப யாக்கோபுக்கு வந்து ரொம்ப கவனமா கவனிச்சுக்கணும். அந்த வீட்டிலேயே 7 வருஷம் வேலை செஞ்சாலும் தன்னுடைய பிள்ளை மேல ராகேல் மேல அவனுக்கு பற்றுதல் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பெரிய பேச்சுவார்த்தையோ ஐக்கியமோ இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. அப்படின்னா இவர் வந்து அன்னைக்கு கண்டுபிடிச்சிருப்பாரு. ஆனா இவருக்கு கல்யாணம் பண்ண அன்னைக்கு தன்னுடைய மாமனார் இந்த பொண்ணையே மாத்தி கொடுக்கிறாருன்னு அவருக்கு தெரியல. சோ அவருக்கு திருமணம் பண்ணி காலையில எந்திரிச்சு பார்த்தா அது சின்ன பொண்ணு கிடையாது, அது மூத்த பொண்ணு. அப்ப இவர் போய் கேட்கிறாரு, என்ன இப்படி பண்ணிட்டீங்க, நான் உங்கள்கிட்ட சின்ன பொண்ணை தானே கேட்டேன், நீங்க எப்படி? உடனே அவர் உடனே சொல்றாரு, இல்ல எங்களுக்கு இந்த எங்களுடைய ஊருடைய வழக்கத்தின்படி எங்களுக்கு பெரிய பொண்ணை வச்சுட்டு சின்ன பொண்ணெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி, நீங்க 25வது வசனத்தை வாசிக்கும் போது, காலையிலே இதோ அவள் லேயாள் என்று யாக்கோபு கண்டு லாபானை நோக்கி, ஏன் எனக்கு இப்படி செய்தீர்? ராகேலுக்காக அல்லவா உம்மிடத்தில் வேலை செய்தேன், பின்ன ஏன் எனக்கு வஞ்சகம் பண்ணினீர் என்றான். அதற்கு லாபான், மூத்தவள் இருக்க இளையவளை கொடுப்பது இவ்விடத்து வழக்கம் அல்ல, இவளுடைய 7 நாளையும் நிறைவேற்று, அவளையும் உனக்கு தருவேன், அவளுக்காகவும் நீ இன்னும் 7 வருஷம் என்னிடத்தில் வேலை செய் என்றான். அப்போ இந்த லாபான் வந்து எவ்வளவு ஒரு குறுக்கு புத்தி பாருங்க, எவ்வளவு ஒரு மோசமான புத்தி பாருங்க. இவனை எப்படியாவது தனக்கு அடிமையாக்கி வைக்க கூடணும்னு நினைச்சு இவனுக்கு எப்படி இவனை அடிமைப்படுத்தலாம்னு நினைச்சா இவனுடைய பாசத்தை வச்சே இவனை இந்த இடத்துல சுருட்டி போட்டுறணும், இவன் நம்முடைய பிள்ளையை நேசிக்கிறத வச்சே இவனை ஒரு வழிக்கு கொண்டு வரணும்னு சொல்லி இவங்க மாமனார் ஒரு திட்டம் போட்டார். இந்த மாதிரி உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படின்னா உங்க பாசத்தை பயன்படுத்தி, உங்க அன்பை பயன்படுத்தி, உங்களுடைய கோழைத்தனத்தை பயன்படுத்தி தங்க கூட வச்சிருக்கிறதுக்கு, தங்களுடைய வாழ்க்கையில காரியத்தை நிறைவேற்றுவதற்கு, தங்களுடைய விஷயத்தை நிறைவேற்றுறதுக்கு நிறைய பேர் இப்ப இப்படி துடிப்பாங்க.
நீங்க வேதத்துல சவுல் ராஜான்ற ஒரு சவுல் ராஜாவை பார்க்கிறோம். கடந்த வாரத்துல கூட நம்ம தியானிச்சோம். இந்த சவுல் ராஜாவுடைய பெண் மீகாள் தாவீதை நேசித்தது அவருக்கு என்னவா இருந்துச்சாமா? அவருக்கு ரொம்ப அந்த செய்தியை கேள்விப்பட்டவுடனே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சாமா. தன்னுடைய பொண்ணு தன்னுடைய கீழே வேலை பார்க்கிற தன்னுடைய ராஜ்யத்துல இருக்கிற ஒருத்தனை நேசிக்கிறான்ற அந்த வார்த்தை ராஜாவுக்கு ஏன் சந்தோஷமா இருந்துச்சுன்னா, இவனை நேசிக்கிறத வச்சு, இந்த அன்பை வச்சு அவனை அழகா கொண்டு வந்து பெலிஸ்தியருடைய பாளையத்திற்கு கூட்டிட்டு போய் அங்க யுத்தம் பண்ண வச்சு, நீ ராஜாவுக்கு மருமகன் ஆவது வந்து ரொம்ப லேசான விஷயம் இல்ல. என்னமோ என் பொண்ணு காதலிச்ச உடனே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட முடியாது. நீ ராஜாவுக்கு மருமகன் ஆகணும்னா பெலிஸ்தியருடைய பாளையத்துல போய் நுனி தோள்களை எடுத்துட்டு வரணும்னு சொல்லி ஒரு ஐடியாவை பண்ணி இந்த தாவீது எப்படியாவது பெலிஸ்தியருடைய கையில செத்துறணும்னு ஒரு பிளான் பண்ணி இந்த அன்பை இவன் வந்து பிளஸ்ஸா பயன்படுத்துறானாமா. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற வாலிப தம்பி தங்கச்சி, நீ ரொம்ப கவனமா இரு. நீ வந்து பாசம் காமிக்கிற பாரு, உன்னுடைய பாசம் இருக்கு பாரு, உன் பாசத்தை நிறைய பேரு எப்படி வேணும்னாலும் யூஸ் பண்ணுவாங்க, எப்படி வேணும்னாலும் பயன்படுத்துவாங்க. ஒரு ஆண்டவரை தெரிஞ்ச ஒரு மனுஷன், ஆண்டவரை அபிஷேகம் பண்ணின ஒரு மனுஷன், ஆண்டவர் ராஜாவாக நியமித்த ஒரு மனுஷன், பெத்த புள்ள, அழகான புள்ள, ஒரு அழகான புள்ள தன்னுடைய ராஜ்யத்துல இருக்கிற ஒருத்தனை நேசிக்கிறத, அந்த நேசத்தை, அந்த லவ்வை வந்து தன்னுடைய கையில எடுத்துட்டு அந்த நேசம் ஒன்றை வச்சு ஒரு கேம் மாதிரி விளையாடுவான் அப்படின்னா, ஒரு தகப்பனாலால் அப்படி செய்ய முடியும்னா மூணாவது பர்சன் ஏன் செய்ய மாட்டாங்க? உலகத்துல இருக்கிற நபர்கள் ஏன் செய்ய மாட்டாங்க? ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சில நேரத்துல இந்த உலகம் நம்ம எதை வச்சு கேம் பண்ணும் தெரியுமா? நம்முடைய பாசத்தை வச்சு விளையாண்டுருவாங்க, நம்முடைய குடும்பத்துல விளையாண்டுருவாங்க, கணவன் மனைவியினுடைய உறவுல விளையாண்டுடுவாங்க, உன்னுடைய எதிர்காலத்திலேயே விளையாண்டுருவாங்க. நீங்க வந்து அப்படியே தெரியாம போய் விழுந்துருவீங்க. அப்போ ரொம்ப அவசியமானது நம்ம பாசம்ன்றது யார்கிட்ட காமிக்கணும், எங்க காமிக்கணும், எந்த அளவு காமிக்கணும், எப்ப காமிக்கணும். இந்த அறிவு ஒரு தேவனுடைய பிள்ளையிடத்துல இல்லைன்னா நீங்க எந்த பாசத்தினால நீங்க நல்லவங்கன்னு பேர் வாங்குனீங்களோ அதே பாசத்தினால உங்களுடைய எதிர்காலம் ஒண்ணும் இல்லாம போயிரும். நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போ இந்த மனுஷன் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, இப்ப அடுத்த 7 வருஷம் ஒன்னும் பிரச்சனை இல்லை, அடுத்த பொண்ணை நான் உனக்கு கல்யாணம் பண்ணி தரேன், திருப்பி 7 வருஷம் வேலை செய்யணும்னு சொன்ன உடனே இந்த மனுஷனுக்கு எதுவுமே தோணல.
சாதிக்கணும்னு நினைக்கிறவன், வளரணும்னு நினைக்கிறவன் அடுத்த 7 வருஷம் இப்படியே அந்த வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்தினுடைய பக்கத்துல அந்த வீட்டிலிருந்து அவனால வெளியே போகவே முடியல. காரணம் என்ன அப்படின்னா அந்த பிள்ளைகள் மேல் அவன் வைத்த ஒரு பாசம். நம்பர் 1, முதலாவதாக பாசத்தை சரியாக உங்களுக்கு கையாள தெரியாவிட்டால் பாசமே உங்க டைமை என்ன பண்ணிரும்னா வேஸ்ட் பண்ணிரும், உங்க டைமை எடுத்துரும். அன்பு வாலிப தம்பி தங்கச்சி, உனக்கு மறுபடியும் மறுபடியும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நீ ஏதாவது ஒரு வீட்டில் நேசிக்கிற ஒரு காரணத்திற்காக யாரை வேணாலும் நீ நேசிக்கலாம். அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணை நேசிக்கலாம், அந்த வீட்டில் இருக்கிற ஒரு நபரை நீ நேசிக்கலாம். உன்னுடைய நேசம் நீ திரும்பி பார், எத்தனை வருஷத்தை வேஸ்ட் பண்ணுது, எத்தனை நாளை வேஸ்ட் பண்ணுது, படிக்க விடாம வேஸ்ட் பண்ணுது, வேலை செய்ய விடாம வேஸ்ட் பண்ணுது, தனக்கு முன்பாக இருக்கிற லட்சியத்தை நிறைவேற்ற விடாம வேஸ்ட் பண்ணுது. இந்த லவ்வுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய தீமை என்னன்னா அது நம்முடைய டைமை என்ன பண்ணிரும், வேஸ்ட் பண்ணிரும். ஆமென். சிலரெல்லாம் போய் சில வீடுகளில் போய் வந்து எப்படிதான் இப்படி உட்கார்றாங்களோ தெரியல, எப்படி உட்கார தோணுது உங்களுக்கு? ஒரு வாழ வேண்டிய பையன் எப்படி உட்காரலாம்? ஒரு வேலை செய்ய வேண்டிய ஒரு பையன் ஒரு வீட்டில் போய் உட்காரலாம். அடுத்தவங்களுடைய வீட்டில் போய் எப்படி நீங்க உட்கார முடியும்? இத்தனை மணி நேரம் எப்படி உங்களால போனில் பேச முடியுது? உங்களுக்கு ஒரு உணர்வு வராதா? என்னதான் பாசமா இருந்தாலும் இவ்வளவு மணி நேரம் நம்ம மொபைல்ல பேசுறோமே, இந்த டைமை நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு உணர்வுள்ள இருதயம் உங்களுக்குள்ள இருக்காதா? ஆண்டவருடைய பிள்ளைகளை ரொம்ப எச்சரிப்பா இருங்க. வேதம் சொல்லுகிறது, நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் வாழ வேண்டிய நாட்களிலே, ஓட வேண்டிய நாட்களிலே, சாதிக்க வேண்டிய நாட்களிலே, படிக்க வேண்டிய நாட்களிலே பிசாசு உங்களுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய தந்திரம் என்னன்னா, யாரையாவது ஒருத்தரை லவ் பண்ண வச்சு, யாரையாவது ஒருத்தரை நேசிக்க வச்சு, யாரையாவது ஒருத்தர் மேல பாசம் காமிக்க வச்சு உங்களுடைய டைமை முழுக்க முழுக்க வேஸ்ட் பண்ணி எதுவுமே செய்யாம இந்த உலகத்திலிருந்து நீங்கள் கடந்து போகிறதுக்கு சத்துரு நியமிக்கிறான். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு உங்களுக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அந்த கட்டிலிருந்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருவதற்கு விருப்பப்படுகிறார். கர்த்தர் உங்களை வெளியே எடுத்து கொண்டு வர விருப்பப்படுகிறார். இல்ல, நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட்டவன் அல்ல. சொல்லுங்கள், கைகளை மேல உயர்த்தி, எல்லாரையும் நான் ஆயத்தப்படுத்தும்படியாக நான் எல்லாருக்கும் அடிமை ஆனேன். ஆமேன். நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட்டவன் அல்ல. நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட்டவன் அல்ல.